SRI DEVI KARUMARIAMMAN TEMPLE, Rajiv Gandhi Nagar, Bharat Nagar அருகே இந்த ஸ்ரீதேவி கருமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வருகின்ற மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஐந்து நாட்களாக மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த கோவில் முக்கியமாக திருப்பதி சாமி அவர்கள் இதை நிறுவி நிறுவியுள்ளார். நான் கேட்டேன் அடிக்கடி, சாமி எந்த இது சாமி திடீர்னு இந்த கோவில் கட்ட காரணம் சாமின்னு கேட்டேன். சாமி சொன்னார், எங்கள் வீட்டில் எங்கள் த தாய் தந்தை எனக்கு எனக்கு பாகம் பிரித்து கொடுத்தாங்க சாமி, அதில் தான் இந்த கோவிலை ஐம்பது அறுபது லட்ச ரூபா கிட்ட எனக்கு கொடுத்தாங்க சாமி, அதில் தான் நான் கட்டுறேன்னு சொன்னார். அதில் தான் இவர் வீட்டு மனை வாங்கி கட்டிக்கொண்டு வருகிறார். காரணம் என்னன்னு கேட்டேன், சாமி எங்கள் அம்மா உடம்புல உடல்நிலை சரியில்லை காரணத்தினால எனக்கு பிரித்து கொடுத்தாங்க, நான் ஏதாவது வியாபாரம் பண்ணி இது பண்ணிக்கப்பான்னு சொன்னாங்க. எனக்கு விருப்பம் இல்லை, அதனால் நான் பல ஆண்டுகளாக அருள்வாக்கு கூறி வருகிறேன். அதனால் நான் இந்த அம்மன் கோவில் நிறுவ இந்த பகுதியில் ஒரு அம்மன் கோவில் கூட இல்லை என்று கூறி வந்தார். அது எனக்கு பெருமையாக இருந்தது. என்னன்னாக்கா எழுபது வருஷத்துக்கு முன்னால் நாங்கள் இந்த நிலத்தின் உரிமையாளர் நாங்கள் தான். அதனால் எங்கள் இடத்துல ஒரு அம்மன் கோவில் நடைபெறுவதை ஏற்று எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அதனால் சாமி உடைய த தங்கை தான் அவங்க, அவருடைய தங்கை கணவர், இவங்கெல்லாம் சாமிக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். இப்பொழுது சாமி விளக்கமாக எடுத்து கூறுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சிறியோர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் என்னை சார்ந்த அத்தனை பக்த கோடி பக்தாதிகளுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். ராஜீவ்காந்தி நகர் பாரத் நகர் பிளான்டேஷன் ரோட்டில் அமைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் திருவிழா நடக்க இருப்பதால் பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு தாய்முடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கும்பாபிஷேகம் நடக்கும் நிகழ்ச்சி வந்து மூணாம் தேதி புதன்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் அரசின்கால் பூஜை நடைபெறும். அதைத் தொடர்ந்து பிரசாத விநியோகமும் நடைபெறும். நாலாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு சேர்மன் சுரேஷ் அவர்கள் தலைமையில் கொடியேற்றுதல் வெகு சிறப்பாக நடக்க இருப்பதால் பக்த கோடிகள் அனைவரும் கலந்து நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அஞ்சாம் தேதி வித்யா நகரில் தாய் வீட்டு சீதனம் நூற்றி எட்டு தாய் வீட்டு சீதனம் ஊர்வலகமாக வர இருப்பதால் பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அதை நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து விசேஷ பூஜைகளும் விசேஷ ஹோமங்களும் நடைபெறும். அது அஞ்சு ஆறாம் தேதி காலையில் பாலகிருஷ்ணன் அவர்கள் கங்கக்கரையிலிருந்து நூற்றி எட்டு கங்கை கலசம் ஊர்வலம் போவதால் பக்த கோடிகள் அனைவரும் அவர்கள் அவர்கள் ம வீட்டில் இருந்து ஒரு கங்கை குடம் எடுத்துன்னு வந்து அதை கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு நடத்தி கொடுக்குமாறு, ஊர்வலம் நடத்தி கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதை தொடர்ந்து விசேஷ பூஜைகளும் ஐந்து மணி ஆறாம் தேதி ஐந்து மணி மேல் எல்லா தெய்வங்களும் பிரதிஷ்டாபனை மகா அஷ்டபந்தத்தில் பிரதிஷ்டாபனை ஆக இருப்பதால் பக்த கோடிகள் அதையும் நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணிக்குள் மகா விமான கோபுரத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடக்க இருப்பதால் பக்த கோடிகள் அனைவரும், ஊர் பொதுமக்கள், வாலிபர்கள் மற்றும் சிறுவர்கள் எல்லாரும், பெரியோர்கள் சிறுவர்கள் எல்லாருமே பொதுப்படியா ஒரு தெய்வத்துக்கு எல்லாம் மகா கும்பாபிஷேகத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். அந்த விசேஷம் வந்து பதினோரு தெய்வத்துக்கும் மகா கும்பாபிஷேகம் ஆகுதுங்க. பதினோரு தெய்வன்றது முக்கிய ஸ்ரீதேவி கருமாரியம்மன் திரு மூல விக்கிரகம், இரண்டாவது முத்துமாரியம்மன் மூல விக்கிரகம், நீலகண்டேஸ்வரர் மூல விக்கிரகம், கண்ணபுரத்தம்பிகா, அடுத்து வாராகி ஸ்ரீ காலபைரவர், அடுத்து நவகிரகம், அடுத்து வெக்காளியம்மன், அடுத்து விநாயகர், அடுத்து பாலமுருகர், அடுத்து முனேஸ்வரர், அதுக்கடுத்து நாகதேவதைங்க. இந்த ஒன்பது தெய்வங்களும் பிரதிஷ்டாபனை ஆகி மகா கும்பாபிஷேகம் ஆகி அதை தொடர்ந்து அபிஷேகமும் அலங்காரமும் திவ்ய அலங்காரத்தில் தரிசனமாக அம்மன் காட்சியளிக்கப்படுகிறாள். அந்த பக்தர்கள் அனைவரும் அதை பார்த்து அவர்களோட கஷ்டத்தை எல்லாம் தெய்வத்துக்கிட்ட போட்டு அதை எந்த ஒரு குறையும் இல்லாத அந்த தெய்வம் அதை கேட்டு உங்களுக்கு நடத்தி கொடுக்கணும்னு மிக தெய்வத்துக்கிட்ட நான் பிரார்த்தனை வைக்கிறேன். அதுக்கு அடுத்து பனிரெண்டு மணிக்கு எம்எல்ஏ நாராயணசாமி அவர்கள் சிறப்பு விருந்தினராக நம்ம ஸ்ரீதேவி கருமாரியம்மன் கோயிலுக்கு வருகிறார். அந்த வருகையை நம்ம பக்த கொடி அனைவரும் எந்த ஒரு இதுவும் இல்லாத நடத்தி கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு அடுத்து ஐபிஎஸ் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அவர்களும் வருகை இருக்கிறார். அதை தொடர்ந்து சேர்மன், நம்பருங்கோ எல்லாருமே கலந்து நம்மளுக்கு நடத்தி கொடுக்குறாங்க. அதை எல்லாரும் நம்ம அவங்கள welcome பண்ணி அவங்கள நடத்தி கொடுக்கணும்னு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதை தொடர்ந்து அன்னதானம், சப போஜனம், எங்கிருந்தாலும் பக்தர்கள் அனைவரும் வந்து அந்த அன்னதானத்தை சாப்பிட்டு அதை தொடர்ந்து தெய்வத்தோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் இருந்து எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாத கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி இதை மகா கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுக்கணும்னு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தஞ்சாவூர்ல இருந்து கேஜிஎஃப்ல வந்து குருதீக்ஷ், டாக்டர் குருதீக்ஷ் அவர்கள் அவர் வராரு ஐயரு. அதை தொடர்ந்து தஞ்சாவூர் சோழராஜ பெரிய கோயிலேருந்து ஐயருங்க வராங்க, அதை நடத்தி கொடுக்குறாங்க.
இந்த கோயில் திருவிழாக்கு வர பக்தர்களுக்கு உங்கள் நிர்வாகத்தின் சார்பில் என்னென்ன அடிப்படை வசதிகள் என்ன செஞ்சு கொடுக்க போறீங்க, செஞ்சு வச்சிருக்கீங்க?
வர ஒரு ஒரு பக்தர்களுக்கும் வந்ததிலிருந்து கோவில் உள்ள நுழைஞ்சல் அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து இங்கே வர வரைக்கும் எல்லா பாதுகாப்பும், அவங்களுக்கு வேண்டிய ஃபஸ்ட் எய்டு, வரக்கூடிய தண்ணி, ஆர்ஓ வாட்டர் எல்லாருக்கும் ப்ரொவைட் பண்ணுறோம். வந்தவங்களுக்குலேருந்து போகிற வரைக்கும் அவங்களுக்கு கூடயே நம்ம வாலண்டியர்ஸ் இருந்து அவங்களுக்கு என்னென்ன தேவை இருக்குதோ எல்லாமே இருக்குது. டாய்லெட் ஃபெசிலிட்டி லேடிஸ்க்கும் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி இங்கே வரவங்களுக்கு, பூஜைக்குன்னு வரவங்களுக்கு ரூமு ரெண்டு வீடு எடுத்து வச்சுருக்கோம். அவங்களுக்கு தங்குறதுக்கு ஏதாவது எமர்ஜென்சி கேரு இல்லை பூஜை பண்ணுறவங்க வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டும் ப்ரொவைட் பண்ணுறோம். இன்கேஸ் அங்கேருந்து நடந்து வர முடியல, ஹேண்டிகேப்பாக இருக்கிறாங்க, கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குதுன்னா அவங்கள ஸ்பெஷலாக பிக்கப் பண்ணி கோயில் வரைக்கும் வந்து ட்ராப் பண்ணி அதே மாதிரி திரும்ப கொண்டு போய் அங்கே அவங்கள வீடு வரைக்கும் இல்லை அந்த மெயின் பஸ் ஸ்டாப் வரைக்குமா அவங்க எங்கே விருப்பப்படுறாங்களோ அது வரைக்கும் பண்ணுறதுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம்.
ஆல ஆலாமரத்துலன்னு சொல்லுங்க.
எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத எல்லாம் வந்து ம மன திருப்தியாக அம்மாவோட வணங்கி போன மாதிரி நாங்கள் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறோம்.
பக்தர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? முதல் முறையாக அந்த கோயிலை ஸ்தாபனை பண்ணுறீங்க.
நீங்கள் சொல் நீங்கள் சொல்லு, பேசுமா.
சொல்லுங்க. உங்களுக்கு வேண்டுகோள் இடுறது, இந்த கும்பாபிஷேகம் இந்த ஒரு ஒரு இந்த கோயிலை நான் ஒவ்வொரு செங்கல் எடுத்து வச்சு கட்டும் போதெல்லாம் நிறைய கஷ்டத்துல தான் நான் எடுத்துன்னு வந்தேன். என்னோட இது என்னதான் ஒரு சொத்து என்னதான் ஒரு இது இருந்தாலும் அது நம்ம இருந்தா இல்லாத போயிடுது. ஆனா இந்த கோவில் மட்டும் நம்ம இருந்தாலும் இல்லைன்னாலும் பக்தர்களை அனைவரும் எல்லாரையும் பார்த்து நல்லது கெட்டது ஒரு கோயிலில் போய் நம்ம உட்காந்து மனசாந்தி கொடுக்குற இடமா இருக்கும். அந்த இடத்த தான் இருக்கணும்னு இதை முயற்சி பண்ணி கட்டியிருக்கிறேன். வேலை இருந்தாலும் அந்த ஒரு நாள் நம்ம கும்பாபிஷேகத்தை எடுத்து போய் பார்க்கணும், அந்த கும்பாபிஷேகத்தை நடத்திட்டு கொடுக்கணும், அந்த தெய்வத்தோட தரிசனத்தை பார்த்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கின்னு வரணும்னு பக்தர்கள் எல்லாரும் எந்த வேலை இருந்தாலும் கொஞ்சம் ஒதுக்கி இந்த கும்பாபிஷேகத்தை வந்து நடத்தி கொடுக்கணும்னு கேட்கிறேன்.
திருப்பதி சாமியோட இப்போ சொன்ன மாதிரி அது கான்ட்ரிபியூஷனு.
நீங்கள் சொல்ல சாமி.
மற்றபடி பப்ளிக் எல்லாருமே சேர்ந்து அவங்களால என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. லேபர்ஸ் வந்து ஃப்ரீயாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. கார்பெண்டர் வந்து ஃப்ரீயாக பண்ணியிருக்காங்க.
செவன்டி பர்சன்ட் சாமி உடைய பணம் இந்த கோவிலுக்கு.
இந்த கோ இந்த கோவிலை கட்டுறதுக்கு முழுக்க காரணம் வந்து எனக்கு கனவு. இது மூணு வயசுல இருந்து நான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் வந்திருக்கிறேன். இந்த ஹோட்டல் வேலையில இருந்து எல்லாமே நான் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கிறேங்க. மூணு வயசுல இருந்து எனக்கு இது கனவு. எனக்கு அம்மா உடம்புல இறங்குனதுல இருந்து மூணு வயசுல இருந்து என் கனவு. எங்களது வீடு ரெண்டு இருந்தது. அந்த வீடை நான் ஒரு வீடை விற்று இதுல போட்டு தான் இந்த இடத்த வாங்கி நான் கோயில் கட்டினேன். அதோட பொதுமக்கள் எல்லாம் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் நாங்களும் எங்களால முடிஞ்சது ஒத்துழைக்கிறோம்னு சொல்லி அந்த சிறுதுளி பெருவெள்ளன்ற மாதிரி அந்த சிறுதுளி பெருவெள்ளமா எனக்கு வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் முயற்சி பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன்.
அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ண.
இது காலபைரவர் அமைக்கப்படும் இடம். காலபைரவர் ஸ்தாபனை ஆகிற இடம் இது. இது வாராகி தேவி பிரதிஷ்டாபனை ஆகிற இடம். இது நவகிரகம், ஒன்பது நவகிரகங்க பிரதிஷ்டாபனை ஆகிற இடம். பிரதிஷ்டாபனை ஆகிற இடம். பிரதிஷ்டாபனை ஆகிற இடம். பிரதிஷ்டாபனை ஆகிற இடம்.
ஸ்ரீதேவி கருமாரியம்மன் பிரதிஷ்டாபனாகிற இடம். அவங்களோட சிரசு கண்ணபுர தம்பிகாஸ் பிரதிஷ்டாபனாகிற இடம். நீலகண்டேஸ்வரர் பிரதிஷ்டாபனாகிற இடம்.
அந்த அம்மா பற்றி சொல்லுங்கம்மா.
நம்ம ஃபவுண்டேஷனுக்கு ஜேசிபியில் மண் எடுக்கும்போது இந்த சுயம்பு கீழே இருந்துச்சுங்க. அப்போ அம்மா உடம்புல இருந்து இந்த சுயம்பு நான் மூலவிக்கிரகமாகவே நான் உட்காரன்றதுனால அதை எடுத்துன்னு வந்து மூலவிக்கிரகத்துலேருந்து ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து மோல்டு போட்டதுலேருந்து கோபுரம் அமைக்கப்பட்டதுலேருந்து இந்த பெயிண்டிங் ஆகிறதுலேருந்து இந்த அம்மா வெளியே போகல, இது வரைக்கும் உள்ளே தான் அமைக்கப்பட்டிருக்குது. அதனால தான் உள்ளே இருக்கணும்ட்டு இது பண்ணியிருக்கிறாங்க. எடுத்துட்டு வந்து ஒரு ரெண்டு நாள் விட்டுட்டு நாகசர்ப்பம் உள்ளே இருந்துச்சுங்க. அதை எடுத்துன்னு போய் நான் அந்த பக்கம் விட்டுட்டு வந்துட்டேன். ஏன்னா கட்டட வேலை செய்கிறவங்க பயப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அதை கொண்டு போய் அந்த பக்கம் நம்ம அண்ணன் தினேஷ்ன்றவர் எங்கள் அண்ணன் சப்போர்ட் பண்ணி அதை எடுத்துன்னு போய் விட்டுட்டு வந்தோம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த கோவிலை வந்து பார்க்கறதுக்கு பக்த கோடிகள் எல்லாரும் எந்த ஒரு குறையும் இல்லாத கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வரணும். அந்த தெய்வத்தோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். அதே மாதிரி பிரஸ்காரங்களையும் எல்லாரையும் மனமிட்டு அழைக்கிறேன். எல்லாரும் வந்து இதை நடத்தி கொடுக்கணும். ரொம்ப நன்றி.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.